Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24ம் 25வது வசனம். 1 கொரிந்தியர் 9:24, 25. பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நம்ம இந்த நாட்களில் பந்தயசாலையில் ஓடுகிறோம். அது பந்தயசாலைனா ஆவிக்குரிய பிரகாரமாக ஆவிக்குரிய ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய ஓட்டம்னா நம்மளை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும், கர்த்தர் வரப்போகிறாரு, அந்த வருகையில் நம்ம போகணும். அந்த ஓட்டத்தை நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்னா இந்த பூமியில் நம்ம வாழ்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஓட்டத்தில் ஓடுறவங்க பெற்றுக்கொள்ளணும். என்ன பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும். நிறைய பேர் ஓடுவாங்க, நிறைய பேர் ஓடுவாங்க. ஆனால் நித்திய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் வெகு சிலர் என்று வேதவசனம் சொல்கிறது. அடுத்த வசனம், பந்தயசாலையில் போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். நித்திய ராஜ்யத்துக்குள்ள போகக்கூடியவங்க, பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்திரித்து கொள்ளணும், ஏசப்பா கூட நான் போகணும், ஏசப்பா வருகிற நான் அவரை பார்த்து அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படணும், நான் மறுரூபமாக்கப்படணும், இப்படியெல்லாம் விரும்பக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். நம்ம பந்தசாலையில ஓடும்போது ஆண்டவர் மென்ஷன் பண்ணி சொல்றது என்னன்னா இச்சை அடக்கம் வேண்டும். எல்லா காரியத்திலையும் இந்த பூமியில வந்து, அதான் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல வந்து முழுவதுமே சாத்தான் எதை கொண்டு வச்சிருக்கிறான் அப்படின்னா கண்களின் இச்சைகளிலே விழும்படியான காரியங்களை இந்த உலகத்தின் மொத்த இதிலும் என்ன செஞ்சிருக்குது, சாத்தான் வச்சிருக்கிறான். அதான் ஒரு வார்த்தை, இந்த பாவத்தை தண்ணி குடிக்கிறது போல இந்த நாட்களில் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பாவம் செய்கிறார்கள். தண்ணியை மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்கிறது போல இந்த காலத்துல ஜனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பாவத்துக்குள்ள விழுந்து போய் கிடக்கிறார்கள். அவர்களை ரட்சிக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கர்த்தரிடத்தில் போராட வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பந்தய சாலையில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம் தேவனுடைய ஜனங்களை. அந்த ஓட்டம் எப்படி இருக்கணும்னா லெக்க தொடணும். அந்த எதுக்காக ஓடுறோம், நம்ம எதுக்காக இந்த பூமியில ஆண்டவர் நம்மளை பிறக்க வச்சு, எதற்காக நம்மளை ரட்சித்து, எதற்காக நம்மளை வைத்திருக்கிறார் என்றால் அந்த லெக்கை நோக்கி தொடரணும். அந்த லெக்கு என்னன்னா பரலோக ராஜ்யம். அதை பிடித்து கொள்ளத்தக்கதாக நம்மளுடைய ஓட்டம் இருக்கணும். அதற்கு நம்மகிட்ட இருக்க வேண்டிய முதலாவது காரியம் இச்சை அடக்கம் என்று தேவவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் அதை சொல்லுகிறார், நீங்கள் இச்சை அடக்கத்தோடு ஓடுங்கள். இச்சை அடக்கம்னா எதை பார்த்தாலும் உலகத்துக்குரிய காரியங்களில் செய்யணும், உலகத்துக்குரிய காரியங்களில் நடக்கணும், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை உங்கள்கிட்ட வேண்டாம். இதுதான் இச்சை. இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் வேண்டாம் என்று தேவன் வெறுக்க சொல்கிறார். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல பவுல் சொல்றார் பாருங்களே, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடர்கிறேன். அவர் எங்க ஓடுறாரு? பவுல் ஐயா சொல்றாரு, நான் ஓடுறது எதுக்குன்னா அங்க எனக்கு ஒரு பந்தய பொருள் இருக்குது. இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் ஸ்கூல்ல இன்னும் பிற இடங்கள்ல வந்து ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க, எல்லாரும் ஓடுறாங்க. ஆனா பந்தய பொருளை பெறுகிறவன் ஒருத்தன் தானே. First prize, second prize, third prize அப்படி வச்சிருக்கிறாங்க. ஆனால் மொதல் ப்ரைஸ் வின் பண்றது ஒருத்தன் தான் வின் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஓடுகிற எல்லாரும் ஓடும் பொழுது அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே நம்ம பார்க்காம, அங்க விழுகிற சத்தம் இங்க விழுகிற சத்தம், அங்க பார்க்கறது இங்க பார்க்கறது எங்கேயுமே நம்ம கவனம் சிதறாதபடிக்கு அந்த லெக்கை நோக்கி ஓடும் பொழுதுதான் என்ன செய்ய முடியும், வின் பண்ணி அந்த பரிசை பெற முடியும். அதனால பவுல் சொல்றாரு, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பந்தய பொருள் இருக்கிறது, நான் அதை அந்த லெக்கை நோக்கி தொடர்கிறேன், தொடர்கிறேன், தொடர்ந்துகிட்டே இருக்கார், போய்கிட்டே இருக்கிறாரு. நம்மளும் அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நம்ம பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். எங்க பரலோக ராஜ்யத்துக்கு பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த நேரங்கள்ல இந்த காது வழியா பலவிதமான காரியங்கள் கேட்கும், இந்த காது வழியா பலவிதமான காரியங்கள் கேட்கும். கண்களின் மூலமாக இச்சைகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், நாவினால் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பாவம் சுற்றி கொண்டே இருக்குமா நம்மளை. ஆனால் நம்முடைய லெக்கு இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல இந்த ரெண்டு கண்களை குதிரைக்கு கடிவாளம் போட்டு இந்த ரெண்டு கண்களை மறைச்சி அந்த குதிரை போகக்கூடிய நேரான அந்த பாதையில குதிரை ஓட்டுகிறவர்கள் வைத்திருப்பார்கள். அதே போலதான் இந்த நாட்கள் கிறிஸ்தவர்களுக்கு இரண்டு கண்களில் கடிவாளம் வேண்டும் என்று வேதவசனம் கர்த்தர் சொல்லுகிறார். வேதவசனத்திலையும் நம்ம இப்படி நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கலாம். இந்த கண்ணு தெளிவா இருக்கணும், இந்த கண்ணு நம்ம பார்க்கக்கூடிய பார்வை சரியா இருக்கணும். தேவையில்லாத காரியங்களை நம்ம பார்க்கக்கூடாது. தேவையில்லாத காரியங்களை பார்க்கறது மூலமாய் வார்த்தைகள் வரும். தேவையில்லாத காரியங்களை பார்க்கறது பேசுறது மூலமாய் சிந்தையில ஆட்கொள்வான் பிசாசு. சிந்தையில ஆட்கொண்டு அதையே சிந்தித்து கொண்டே இருக்க வைப்பான். நம்ம ஓடுகிற லெக்கு வந்து கரெக்டா இருக்காது. நம்ம ஓடுகிற தாறுமாறான ஓட்டமாய் மாறிவிடும் தேவ ஜனங்களே. அதனால கர்த்தர் இந்த நாட்களில் சொல்லுகிறார், உன் ஓட்டம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய்? நித்திய ஜீவனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாயா, அல்லது இன்னொரு ஓட்டம் இருக்கிறது அந்த ஓட்டத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாயா? நாம் எந்த ஓட்டத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று கர்த்தர் இந்த நாட்களில் எச்சரிப்பாய் கேட்கிறார். நாம ஓடுற ஓட்டம் நித்திய ஜீவனை நோக்கி மட்டுமே தான் இருக்க வேண்டும். உலகத்துக்குரிய வாழ்க்கையில் எந்த ஒரு ஓட்டம் நம்ம ஓடிவிடக்கூடாது என்று வேதவசனம் சொல்கிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். அதுல என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, அதுலேயும் ஒரு ஓட்டத்தை பற்றி போட்டிருக்கு பாருங்களேன் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும், நமக்கு இந்த பூமியில வாழ்றதுனால பலவிதமான பாரங்கள் நம்மை நெருக்கும் நெருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் நம்மளை என்ன சொல்றது, ஃப்ரீயா இருக்க விடாத படிக்க அந்த பாரம் வந்து நம்மளை நெருக்கும். அந்த பாரமான யாவற்றை நம்மை சுற்றி, அதான் சொன்னோம்ல, நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிறது பாவங்கள். இந்த பாவத்தை எல்லாம் சீ போ என்று உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி, இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வாழ்றேன், நான் பாவமே செய்யல, நான் பரிசுத்தமாக தான் வாழ்றேன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பூமியில நம்ம வாழ்றதுனால அந்த நம்மளை சுற்றி பாவம் இருக்குதான் பார்த்துக்கோங்க. வேதவசனம் சொல்லுது இல்ல, நம்மளை சுற்றி பாவம் இருக்கிறதுனால அதுகெல்லாம் என்ன செய்யுமா, நம்மளை சுற்றி நெருக்குமா. ஆனாலும் நாம் அதை உதறி தள்ளி விட்டு நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்திலே ஓட வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல மெசேஜ் எடுக்க வரும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையை அடிமைக்கு உணர்த்தினார். ஒரு ஏவுதல் என்ன அப்படின்னா, நல்ல பாம்பு இருக்குல்லங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நல்ல பாம்பு ஒரு புத்துக்குள்ள, இந்த நல்ல பாம்பு புத்துக்குள்ள, நல்ல பாம்பு எந்த பாம்புனாலும் அந்த புத்துக்குள்ள இருக்கும், அப்படித்தானா? ஆனால் இந்த அறிவில்லாத ஜனங்கள் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நல்ல பாம்புக்கு பால், முட்டை இதெல்லாம் ஊற்றி என்ன செய்றாங்க, அந்த பாம்பை என்ன செய்றாங்க, வளர்க்குறாங்க. சரி, ஓகே. அந்த பாம்பு என்ன இந்த நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஏன்னா நமக்கு தெரியாமல் ஒரு புதருக்குள்ளே அந்த பாம்பு கிடக்குது. சரி, நல்ல பாம்பு பார்த்துட்டு அது சும்மா போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒரே போடுதா கொத்தி கொன்று போடும். கொன்று போடுமா போடாதா? இந்த நாட்களில் அநேகர் இப்படித்தான் பாவத்துக்கு சோறு போட்டு தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் கொத்தும் பாம்பை போல, ஒரு நாள் பாம்பை போல கொத்தும் போது ஒன்றும் பண்ண முடியாது, செத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த நாட்கள் அநேகர் அந்த பாம்பு புத்துல போய் பாம்புக்கு பால், முட்டை, அதுக்கு நல்லா கொள்ளு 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 கொள்ளுன்னு அதை கொளுத்து விட்டு அநேகர் அந்த பாம்பு என்ன செய்யணும், கொத்தி கொன்று போடும். இந்த நாட்கள்ல அநேகர் இப்படித்தான் இருக்கிறாங்க. பாவத்துக்கு தீனியை போட்டு வளர்த்து பாவத்துல மூழ்கி பெருத்து இருக்கிறாங்க பாவத்துல. ஒரு நாள் வரும், அப்பொழுது அந்த பாம்பு போலப்பட்ட விஷம் நிறைந்த பாவம் உங்களை கொத்தி கொன்று போடும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மனம் திரும்பாத பட்சத்தில், மனம் திரும்புவோர்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். மனம் திரும்பாம நான் இன்னும் பாவத்துல தான் இருப்பேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு நல்ல பாம்பின் விஷத்தை போல அந்த பாவம் உங்களை ஒரு நாள் கொற்றி கொன்று போடும். அதான் வேதவசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நம்ம ரொம்ப கவனமா இருந்து பாவத்துக்கு விலகி ஓடணும். ஒரு லெக்கு நமக்கு தேவன் கொடுத்துக்கிறார். உலக பிரகாரமா வாழும்போது நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க, எப்படி வேணாலும் வாழலாம், எந்த சாக்கடைக்குள்ள வேணாலும் கடந்து புரளலாம், எவனும் கேட்க முடியாது, எவனும் கேட்க மாட்டான். ஆனால் தேவனுடைய பிள்ளையாய் மாறின பிறகு அதான் உலக பிரகாரமா வாழும்போது அவனே ஒரு சாத்தான், அவன் எங்க இந்த சாக்கடையில எந்த அசிங்கத்துல கிடந்து உருண்டா அவன் கண்டுக்க மாட்டான். அவனுக்கு அதுதான் மெயின். ஆனால் நம்முடைய தேவன் பரிசுத்தமான தேவன். அவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய பிள்ளையாய் தன்னை மாற்றினதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பரிசுத்தமான ஒரு நடக்கை எதிர்பார்ப்பாரு. பரிசுத்தமாய், நான் தான் சொன்னேன் ஒரு மெசேஜில் சொன்னேன், ஒரு சின்ன பொய் சொன்னா கூட எங்கே போக முடியாதுன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, சைனி சிஸ்டர் நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு இவ்வளோ மெசேஜ் கொடுக்குறாங்க, இவ்வளோ கடிந்து கொண்டு பேசுகிறாங்க அப்பா அப்படின்னு நினைப்பீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, நானும் மனிதன் தான். என்னட்ட ஒரு சின்ன குறை இருந்தால் கூட நான் எங்கே போக முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியாது. எவ்வளோ வைராக்கியமானாலும் பேசலாம், எவ்வளோ தேவனுக்காக வைராக்கியமாக வேணாலும் நிற்கிறான். ஆனால் உள்ளத்தில் தூய்மை இருக்கிறதா என்று தேவன் பார்ப்பார். ஆமென். உள்ளத்தில் தூய்மை இருக்க வேண்டும். உள்ளத்தில் தூய்மை இருக்கிறவன் தான் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியும். அதுக்காக சைனி சிஸ்டர் போக மாட்டாங்க நீங்கள் நினைக்க வேண்டாம். உள்ளம் தூய்மையாக இருந்தால் கண்டிப்பாக தேவன் எடுத்துக்கொள்வார். ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதுமாய் பரிசுத்தமாய் காணப்பட்டால் கர்த்தர் நிச்சயமாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் அழைத்து செல்வார். ஒரு நிச்சயம் வேணுங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்தால் நீங்கள் பரலோகத்துக்கு போவீங்களா? இப்போ நானே கேட்குறேனே, இன்னைக்கு நீ இயேசு கிறிஸ்து வர்றாரு, நீங்கள் பரலோகத்துக்குள்ளே போவீங்களா? உங்கள் ஓட்டம் சரியான ஓட்டமாக இருக்குதா? உங்களுக்கு லெக்கை நோக்கி தான் ஓடுறீங்களா? பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியுமா உங்களாலன்னு கேட்டால் ஆமான்னு பதில் சொல்லணும். அதுக்கு அது யாரு ஆமா நான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் ஊன்ற கட்டப்பட்டவர்கள் சொல்லுவார்கள். அந்த லெக்கை நோக்கி ஓடுகிறவர்கள் சொல்லுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் அப்படியாக மாறணும். ஆமா, இயேசு இன்னைக்கு வந்தா நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நமக்கு வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம், ஆமேன், கலாத்தியர் 5 7வது வசனம். அதில் ஒரு ஓட்டத்தை பற்றி போட்டிருக்கு பாருங்களேன். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. இந்த நாட்கள்ல ரட்சிக்கப்படுறாங்க கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்படுங்க. இயேசுவின் அன்பை பற்றி அறிகிறாங்க. உலக பிரகாரமான காரியங்கள், பாவங்கள், அக்கிரமங்களிலும் மரித்தவர்களாக இருந்தவர்களை இயேசு உயிர்ப்பிக்கிறார், இயேசு ரட்சிக்கிறார். அந்த ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல அப்படி ஒரு ஓட்டம் ஓடுவாங்க கர்த்தருக்காக. அத்தனை பேர் வந்து அடிச்சு கொன்னாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் கிறிஸ்துவுக்காக வாழ்வோம். எங்களுக்கு கிறிஸ்து தான், இயேசு தான் எங்களுக்கு முக்கியம், வேற யாரும் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. உபவாசம் இருக்கிறது, ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, சுவிசேஷம் பிரசங்கிக்கிறது, கொடுக்கிறது, உதவுறது, இப்படி எல்லா காரியங்களிலும் உறுதியாய் ஓட்டத்தை ஓடுவார்கள். ஆனால் திடீரென அந்த ஓட்டம் ஸ்டாப் ஆகிவிடும். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளை, நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல கர்த்தருக்காக அப்படி வைராக்கியமாய் ஒரு ஓட்டம். எப்படி ஓடுனேன்னா, ஒரு சபைக்கு போய் கொண்டிருந்தோம். அந்த சபையில் அப்போ என் கணவர் ரட்சிக்கப்படாமல் இருந்தார். அப்போ நான் என் கணவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்த சர்ச்சுக்கு வாங்க, பரலோகமே அங்கே இருக்குதுப்பான்னேன்.
அப்போது அப்படித்தான் என்னுடைய ஒரு இது இருந்துச்சு கர்த்தருடைய பிள்ளைகள். ஏன்னா அங்கே போன ஆராதனைகள், கர்த்தரை மகிமைப்படுத்த இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கும்போது பரலோகமே அங்கே இறங்கி வந்தது போல ஒரு ஃபீலிங் உணர்ந்தேன். ஆனால் நாட்கள் செல்ல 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 அங்கே சில கருத்து வேறுபாடுகள், மனிதர்களை நான் பார்க்க ஆரம்பித்து விட்டேன். ஆரம்பத்தில் போகும்போது தேவனை நோக்கி கடந்து சென்றேன். ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் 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 ஆண்டவர். அதான் சொல்றல, ஆரம்பத்தில் அவ்வளவு ஓட்டம், கர்த்தருக்காக வைராக்கியமான ஒரு ஓட்டம். ஆனால் போக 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 இந்த பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடக்கிற மனிதர்களை பார்க்க ஆரம்பித்தேன். கிறிஸ்துவின் போர்வையை தரித்து கொண்டு நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று பேருக்கு சொல்லி கொண்டிருக்கிற உலக பிரகாரமான மனிதர்களை ஆலயத்துக்குள் நான் பார்த்தேன். எல்லாரையும் நம்ம நம்பக்கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளே. அதுதான் நான் இப்பவும் சொல்லுவேன், எந்த மனிதர்களையும் நம்ம பார்க்கக்கூடாது. இயேசுவை மாத்திரம் பார்த்து ஓடுனோம்னா கடைசி வரைக்கும் நாம் ஓடுவோம். மனிதர்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நான் பார்த்த மனிதர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளை நான் உண்மையாய் வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன், அந்த மனிதர்களுடைய இருதயம் எல்லாமே நான் சொன்ன நல்ல பாம்பின் விஷம் நிறைந்ததாக காணப்பட்டது. நான் கண்கூடாக பார்த்தேன். கண்கூடாக அவர்கள் பேச்சுகள், பழக்க வழக்கங்கள், நடக்கைகள் எல்லாமே இயேசுவுக்கு புறம்பான காரியங்களாய் காணப்பட்டது. தேவன் வேறு பிரித்து எடுத்து விட்டார். எடுத்து இந்த நாட்கள் ஊழியத்துக்காக எடுத்து தேவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் ஒரு விசுவாசம் விசுவாசிப்பேன், சில இடங்களிலிருந்து தேவன் பிரித்து கொண்டு வருகிறார் என்றால் அது நம்மளுடைய நன்மைக்காக மாத்திரமே இருக்குமே தள்ளி வேற எதுக்காகவுமே இருக்காது. அதனால இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் முதலாவது எப்போவுமே நம்ம கர்த்தரை நோக்கி தான் ஓடணும். ஆனால் இப்படிப்பட்ட பரலோகத்துக்கு ஒத்த ஆராதனை செய்கிறார்களே இவர்கள் என்று சொல்லி மனிதர்களை பார்க்க ஆரம்பித்து விட்டோம். மனிதர்களை பார்த்து ஆரம்பிக்கணும். மனிதர்கள் கேடு நிறைந்த இருதயம் உள்ள மனிதர்களாய் காணப்பட்டார்கள். அப்பொழுதுதான் தெரிஞ்சது, இயேசுவை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தில் மனிதர்களை பார்த்து ஓடிவிட்டேமே ஆண்டவரேன்னு சொல்லி பாவ அறிக்கை தேவனிடத்தில் பண்ணி நாங்கள் விடுதலை பெற்றுக்கொண்டோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனால தான் இந்த வசனத்துல சொல்லியிருக்குது, நீங்கள் ஓடின ஓட்டத்தில் நன்றாக தானே ஓடினீர்கள். அது அழகா சொல்லியிருக்கு பாருங்களேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, நீங்கள் நன்றாய் ஓடினீர்கள், சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? ஆமாம் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம இந்த நாட்களில் கர்த்தருக்காக வைராக்கியமாக நம்ம ஓடிக்கொண்டு வந்திருப்போம். சில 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 சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில சில காரியங்கள், இடர் உண்டாக்குகிற காரியங்கள், இதெல்லாம் பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாமல் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இல்லை, நீங்கள் ஓடுங்கள், லெக்கை நோக்கி ஓடுங்கள், எந்த மனிதர்களையும் பார்க்காதீர்கள். இடர் உண்டாக்க 1000 பேர் வருவாளுக. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சகோதரன் சகோதரிகளா இருக்கிறோம், சகோதர சகோதரிகளா இருப்போம். இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? சின்ன விஷயத்துல நமக்கு புறம்பா பேசிடுவாங்க. ஒரு சொத்து விஷயமா இருக்கட்டும், ஒரு வீட்டு விஷயமா இருக்கட்டும், ஒரு நகை விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு காரியத்துல நமக்கு ஆப்போசிட்டா எழும்பி வந்துருவாங்க. நம்ம சோர்வடைந்து போயிருவோம், சோர்வடைந்து போயிருவோம். அநேக காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடந்தது உண்டு. காரியத்துக்கு காலை பிடிப்பாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆமா, காரியத்துக்கு அவங்க காரியம் சாதிக்கிறதற்காக கால்களை பிடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பி விடாதிருங்கள், நம்பி விடாதிருங்கள். கடைசி வரைக்கும் எந்த மனுஷனும் நம்ம கூட வர முடியாது. இயேசுவை தள்ளி எவனும் நம்ம கூட வர முடியாது. அதனால எந்த மனிதர்களை நம்பி நாங்கள் உங்க ஓட்டத்தை ஓடாதீர்கள். தேவனுடைய ஜனங்களே, தேவனை மட்டும் நம்பி உங்களுடைய ஓட்டத்தை ஓடுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8, 7-8 என்ன சொல்லியிருக்கு பாருங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம், ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதுல வந்து ஒரு பவுல் ராஜா வந்து ஓடுவார். வசனம் மாறிடுச்சு கர்த்தருடைய பிள்ளைகளே. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8, வசனம் மாறிடுச்சு. அதுலயும் ஒரு பவுல் ராஜா தான் சொல்லுவார். அந்த ஓட்டத்தை குறித்து சொல்லுவார். நம்ம ஓடுற ஓட்டம் வந்து நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் நம்மளுடைய ஓட்டங்கள் இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் என்ன ஓடுற ஓட்டத்தில் நம்ம எப்படி ஓடுறோம்? நம்ம எப்படி ஓடுறோம்? மனிதர்களை பிரியப்படுத்துகிற மாதிரி ஓடுறோமா, இல்லை தேவனை பிரியப்படுத்துகிற மாதிரி நம்ம ஓடுறோமாங்கிறத கவனமாய் பார்த்துக்கொள்ளணும். இந்த நாட்களில் மனிதர்களை பிரியப்படுத்துகிற அநேக கூட்டங்கள் இருக்கிறது. மனிதர்களை எப்படி பிரியப்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு ஊழியக்காரர் வர்றாங்கன்னா அந்த ஊழியக்காரருக்கு முன்னாடி கூட்டுறது, துடைக்கிறது, ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, இப்படி இப்படிலாம் ஆக்டிங்லாம் அதை அநேகர் பண்ணுவாங்க. ஊழியக்காரர்கள் வர்றார்களே, மனிதர்களுக்கு முன்பாக ஆக்டிங் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவர்கள் என்னை பார்த்து பெருமையாய் பேசணும், அவர்கள் என்னை பார்த்து கனமாய் நினைக்கணும் அப்படிலாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு. அது தேவனுடைய பார்வையில் செல்லவே செல்லாது, செல்லவே செல்லாது. தேவனுடைய பார்வையில் எது செல்லும் அப்படின்னா, மனிதர்கள் பார்க்கத்தக்க நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மிகுந்த பலன் உண்டு. அதை நம்ம அந்தரங்கத்தில் ஜெபிக்கணும். அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, உடனே பதில் வரக்கூடிய காரியங்களாக இருக்கும். ஊழியக்காரர் வர்றாரு, அதனால நான் கூட்டுறேன், துடைக்கிறேன், ஊழியக்காரர் பார்க்குறாரு, அதனால வேதத்தை படிக்கிறேன், ஊழியக்காரர் பார்க்குறாரு, அதனால நான் ஜெபிக்கிறேன், ஊழியக்காரங்க வர்றாங்க, அதனால நான் சத்தம் போட்டு ஜெபிப்பேன், ஊழியக்காரங்களுக்கெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் வேஸ்ட்டு. ஏசு கேட்கட்டும். நீ மௌனமாக இருந்து ஜெபிச்சா கூட அவர் கேட்பார். ஐயோ ஐயோன்னு கத்தி இல்லை, மௌனமாக இருந்து ஜெபிச்சா கூட கர்த்தர் கேட்பார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை ரொம்ப சமீபம்.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு தென்னை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தென்னை மரத்தில் நிறைய காய்கள் காய்க்குது. இப்படி தென்னங்காய் தேங்காய்கள் நிறைய காய்க்குது. அப்போது இன்னொரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் அதுக்கும் தண்ணி ஊற்றி உரம் போட்டு எல்லாமே நம்ம கிளியராக பண்ணுறோம். அதில் என்ன செய்யலை, தேங்காய் காய்க்கல. அது ஒரு மாதிரி பொக்கா ஒரு மாதிரி கெட்டு போன தென்னை மரமாக இருக்குது. அப்போது அதை நல்லா வளர்க்குற தென்னை மரத்தை நம்ம ரொம்ப பராமரிப்போமா, இல்லை இந்த பொக்கா விழுந்த தென்னை மரத்தை நம்ம நல்லா கவனிப்போமான்னு கேட்டிங்கன்னா, இதையும் பார்ப்போம். பொக்கா விழுந்திருக்கிற தென்னை மரத்துக்கும் நல்ல எரு போட்டு எல்லாம் பார்ப்போம். அது கனியே கொடுக்காத பட்சத்தில் இந்த மரத்துக்கு தான் ரொம்ப இது பண்ணுவோம். இந்த என்ன செய்யறது, கனியெல்லாம் காய்ச்சி இன்னும் அதிக கனிகள் கொடுக்கட்டும்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்னா, அதுக்கு இன்னும் உரங்கள் அதிகமாக தட்டி தண்ணி பாய்ச்சி அதுக்கு வேண்டிய கடமை செய்வோம். ஆனால் இன்னொரு மரம் இருக்குதே, அந்த மரத்தை என்ன செய்வோம் அப்படின்னா, பாதியாக வெட்ட மாட்டாங்க, வேரோடு அதை அழித்து விட வேண்டும். அந்த வேர் முதல் இல்லாதபடிக்கு அந்த மரத்தை அழித்து விட்டு இன்னொரு மரத்தை கொண்டு அதில் வைக்க வேண்டும். அதுதான் இந்த நாட்களில் தேவன் சொல்லுகிறார், நல்ல கனி கூடாத மரம்லாம் வெட்டுண்டு அக்கினிலே போடப்படும். இந்த தென்னை மரத்தின் கதை, இந்த தென்னை மரத்தினுடைய நிலைமை தான் இந்த இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருந்துக்கிட்டு கனி கொடுக்காம உலக பிரகாரமான லோக பிரபுக்களை போல செத்து கிடக்கிற மனிதர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்கள் ஓட்டம் ஜெயமாய் ஓடி முடிக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தை சுற்றி பாவம் நெருங்கி நிற்கிறது. இந்த கடைசி காலம் என்பதால் எங்க பார்த்தாலும் பாவம் நிறைந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகள் வெளிப்படும் அநேகர் கேட்கிறாங்க, குத்தப்படுறது அவங்களுடைய இருதயத்துல. நான் தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மெசேஜ் நீங்க கேட்கிறதா இருந்தா எடுத்துக்கோங்க. உங்களுக்காக இந்த மெசேஜை எடுத்துக்கிட்டு எந்தெந்த காரியத்துல நீங்க வந்து விழுந்து கிடக்கிறீர்களோ அந்த காரியத்துல உங்களை ஆண்டவர் எழும்பி நிற்க பிரயாசப்படுறார். அதனால நீங்க எழும்பி நில்லுங்க. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். உங்க ஓட்டம் வந்து பந்தய பொருளுடைய நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஓட்டத்தை ஓடணும். நான் வேதவசனம் அருமைக்கு ஞாபகம் வந்துருச்சு. பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன். ஆமென். நல்ல போராட்டத்தை போராடணும், ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்கத்தக்கதாக கர்த்தரிடத்தை நாம் பலத்தை கேட்டு ஓடுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளை யார் தடுத்தாலும் நிற்காம ஓடுவோம். முட்களை கொண்டு போடுவார்கள், பாட்டில்களை உடைத்து கொண்டு போடுவார்கள், இன்னும் இன்னும் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் கொண்டு வழி அருகே போடுவார்கள். நாம ஓடுற ஓட்டத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நான் ஓடுற ஓட்டம் லெக்கை நோக்கி நான் ஓடுகிறேன். இந்த ஓட்டத்தில் நீ என்னத்தை தான் கொண்டு போட்டால், நான் அந்த கல் பாட்டில் இதெல்லாம் நான் சொன்னது பாவத்தை தான் குறிக்குது. இந்த பாவத்தை கொண்டு மனிதர்களே நம்மளிடத்தில் கொண்டு திணிப்பார்கள். மனிதர்கள் மூலமாகவே அந்த பாவம் நம்மளை நெருக்கும். சினிமா பாடல்கள் மூலமாக இன்னும் பலவிதமான காரியங்கள்னால அந்த அந்த பாவம் நம்மளை நெருக்கும் போது இயேசுவின் நாமத்தினால் அப்பால போ சாத்தானேன்னு சொல்லி அவனை கடிந்து கொண்டு விட்டு நாம ஜெயத்தை ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்க கர்த்தர் அழைக்கிறார். யாரெல்லாம் இன்றைக்கு இப்பொழுதே இந்த நொடியே கர்த்தருக்காக ஓட வைராக்கியமாக எழும்பி நிற்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை கரம் பிடித்து கொண்டு ஓடுறதுக்காக ரெடியாக இருக்கிறார். ஓடுறதுக்கு நம்ம தயாராகுவோம். கர்த்தர் நம்முடைய ஓட்டத்தை கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து ஜெயமாய் நம்மளை ஓடி முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்திலிருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம். ஓட்டத்தை பற்றி இந்த நாட்களில் எங்களுக்கு போதித்தீங்கப்பா. நான் ஓடுகிறது எப்படி ஓட வேண்டும்? இச்சையடக்கத்தோடு ஓட வேண்டும், பொறுமையோடு ஓட வேண்டும், கர்த்தரோடு இசைந்து ஓட வேண்டும் என்று கர்த்தர் எங்களுக்கு போதித்தீங்க ஏசப்பா. உமக்கு நன்றி தகப்பனே. ஓடும் பொழுது பலவிதமான பாவத்தின் கிரியைகள் எங்களிடத்தில் போராடும் அப்பா. எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே உதறி தள்ளிவிட்டு நாங்கள் ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்க கர்த்தர் எங்களோடு கூட இருக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவர், எந்த ஒரு பாவத்தின் இச்சைகள் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும் கிருபையாயிரும். துதி கன மகிமையெல்லாம் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.